இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
நடிகர் ரஜினிகாந்தின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவுக்கும் இயக்குனர் கஸ்தூரி ராஜா இளைய மகன் நடிகர் தனுஷுக்கும் இரு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த 2004ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி சென்னையில் திருமணம் நடந்தது. 2022ஆம் ஆண்டு இருவரும் ட்விட்டரில் தாங்கள் பிரிந்து விட்டதாக பதிவிட்டிருந்தனர். தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இடையே உள்ள பிரச்சனையை தீர்க்க அவருடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் முயற்சியில் ஈடுபட்டு வந்தார்கள். ஆனாலும் இருவரும் விவாகரத்து பெறுவதில் உறுதியாக இருந்த நிலையில் இருவரும் தங்களுடைய திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும் வகையில் பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். அதுல 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற தங்களின் திருமணத்தை செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார்கள். இந்த மனு முதன்மை குடும்ப நல நீதிமன்ற நீதிபதி சுப்பாதேவி முன்பு கடந்த 2 முறை விசாரணைக்கு வந்தது. அப்போது நடிகர் தனுஷ், ஐஸ்வர்யா ஆகியோர் ஆஜராகவில்லை. இதையடுத்து வழக்கின் விசாரணையை இன்றைய தினம் ஒத்திவைத்திருந்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று ஐஸ்வர்யா மட்டும் தற்போது ஆஜராகி இருந்தார். அந்த வழக்கு விசாரணை நீதிபதி முன்பாக வந்தது. அப்பொழுது தனுஷ் வந்து கொண்டிருப்பதாக அந்த வழக்கு விசாரணை கொஞ்சம் சற்று ஒத்திவைக்க வேண்டும் என்று கால அவகாசம் கேட்கப்பட்டது. இதையடுத்து இந்த வழக்கின் விசாரணை மதியம் 12 மணி அளவில் விசாரிக்கப்படும் என்று நீதிபதி தெரிவித்து இந்த வழக்கினை தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.